சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம ஆன்மாவின் தேடலுக்கு இப்போ ஒரு ஆன்மீக பயணம், நம்ம எங்க இருக்கோம் அப்படின்ற ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க.
ஓகே, இந்த கோவில் பேர் வந்து ஞானபுரீஸ்வரர் கோவில். இது வந்து இருக்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட அது வந்து செங்கல்பட்டு வந்து ஒரு நியர்பைன்னு வச்சுக்கோங்களேன். செங்கல்பட்டுக்கு நியர்பை. அது வந்து எந்த வழியாக இந்த கோயிலுக்கு வரலான்னா, இந்த சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு போகிற வழி இருக்கு இல்லையா, அதை தாண்டி சில கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணும்போது இந்த இடம் வரும். இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் இந்த இடத்தினுடைய அந்த ஒரு ஆம்பியன்ஸ் ஒன்று ஒன்று இருக்கு இல்லைங்களா, நீங்கள் வந்து வேற எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு ஒரு சூழலை வந்து நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது. வேற எந்த இடத்துலையுமே இப்படி ஒரு சூழல் நீங்கள் பார்க்கவே முடியாது. நீங்களே பாருங்களேன், இப்போ நான் பேசுறதை நிறுத்துறேன், இங்கே ஏதாச்சும் ஒரு சலனம் இருக்கா பாருங்க, சுற்றி பாருங்க, அந்த சுற்றி அங்கே அங்கே எல்லா இடத்துலையும் பாருங்க, ஏதாச்சும் ஒரு சின்ன சலனம் இருக்கா பாருங்க. ஒரு கச்ச கச்சனோ ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸோ எதுவுமே இருக்காது, அப்படியே ஸ்டில்லாக இருக்கும். ஒரு கோவில் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான கோவில்கள் சிலது இருக்கும், எல்லாமே இருக்காது. ஒரு ஆயிரம் கோவில்களில் ஒன்று ரெண்டு கோவில் தான் அந்த மாதிரி விஷயங்களை மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் இந்த கோவில் எல்லாமே, கோவில் முழுக்க.
ஆனா இன்னைக்கு அமாவாசை, சில பேர் கிரகணம் சொல்றாங்க.
ஆமா,
ஆஹ் இந்த இடத்துல நமக்கு கூட்டம் இருக்கணும்ல.
இந்த இடத்துல வந்து கூட்டம் கூட்டம் இருக்கணும். ஆக்சுவலாக கிரகணம் இருக்கிற இடத்துல வந்து ஆக்சுவலாக வந்து கூட்டம் இருக்கணும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அந்த அந்த உங்களுக்கு வந்து கமர்ஷியல் ஆக்கப்படாத கோவில்கள் இல்லையா, நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
ஓகே,
ஒரு கோவில் வந்து கமர்ஷியல் ஆக்கப்பட்டு படுறதும் கமர்ஷியல் ஆக்கப்படாமல் வந்து இருக்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எப்பொழுதுமே வந்து கமர்ஷியல் ஆக்கப்பட்ட கோவில் வந்து எப்படி இருக்கும், அது பேர் கோவில்னு இருக்காது, அதுக்கு வந்து இன்னொரு பேர் சொல்லுவாங்க, அது பேர் பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
கரெக்டுங்களா? பரிகார ஸ்தலம் வந்து கோவில் கோவிலினுடைய உண்டியலை வளர்க்கும், கோவிலினுடைய மேனேஜ்மெண்ட்டை வளர்க்கும். ஆனால் மக்களுக்கு அதனால பெரிய வந்து ஒரு நன்மையோ ஒரு மன நிம்மதியோ ஒரு இறை ஆற்றலை உணரக்கூடிய தன்மையோ அந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது இருக்குமானா இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்பொழுது எந்த அளவுக்கு ஒரு குழப்பமான ஒரு மனசு இருந்தாலும் அந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி அந்த ஒரு அமைதி வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும் பாருங்க. அந்த அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் பாருங்க. அந்த தெளிவு உங்களுக்கு வேற எந்த இடத்துலையுமே கிடைக்காது. கிட்டத்தட்ட ஒரு தியானம் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ஒரு அமைதி இந்த கோவில் முழுக்க அப்படிதான் இருக்கும், ஒரு இடம் இருக்காது. சுத்தி பாருங்க, இந்த கோவில் முழுக்க உங்களுக்கு வந்து அப்படிதான் இருக்கும். அதிலும் இப்போ ஒரு நீங்க ஒரு காட்சி நீங்க பார்க்கணும். இந்த கோவிலினுடைய எல்லா இடத்துலையும் பொதுவாக அந்த கோவில்ல ஸ்தல விருட்சம்னு இருக்கும்ல, அந்த கோவிலுக்கான ஸ்தல விருட்சம்னு இருக்கும்.
ஆமா.
சில இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கோவில் கட்டப்பட்ட அந்த காலத்துக்கு முன்னாடியே, அந்த கோவில் கட்டப்படுறதுக்கு முன்னாடியே, இல்லைன்னா கட்டிட்டு இருக்க அந்த டைம் ஏதாச்சும் ஒரு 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 விழுதோ ஒரு கிளையோ ஒரு விதையோ போட்டிருப்பாங்க. அது வந்து அந்த கோவிலோடு சேர்ந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்கும். அந்த கோவில் எவ்வளவு பழசுன்றது அந்த கோவிலுடைய கல்லை பார்த்தா தெரியுமோ இல்லையோ, அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சத்தை பார்த்தா தெரியும். இங்க ஒரு ஆலமரம் இருக்கா, இங்க பாருங்களேன். இது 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 எவ் எவ்வளோ எவ்வளோ அடர்த்தியா இருக்கு பாருங்க. அதனுடைய வேர் எங்க வரைக்கும் போகுது தெரியுங்களா? அந்த ஒட்டுமொத்த கோவிலும் ஸ்ப்ரெட் பண்ணும். பார்க்க இது சின்னது மாதிரி இருக்கு, எவ்வளோ பழசு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்.
காம்பவுண்ட் பின்னாடி வரைக்கும் போகுது.
அந்த காம்பவுண்டு ஃபுல்லா இதனுடைய வேர் ஃபுல்லா பரவும். எவ்வளோ பழசு பாருங்க இந்த மரம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் பழசு இருக்கும் இந்த மரம்.
ரெண்டாயிரத்துக்கு மேல இருக்கும். இந்த கோயிலே ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சொல்றாங்க.
ஆமா, கோவிலுக்கு வர்றவங்க சாமியை தொட்டு கும்பிடுறோமோ இல்லையோ, தரை விழுந்து கும்பிடுறோமோ இல்லையோ, கோவிலுக்கு வர்றவங்க மறக்காம இந்த மாதிரி ஸ்தல விருட்சத்தை தொடணும். ஏன்னா அந்த கோவிலுடைய அந்த ஒட்டுமொத்த சொல்லுவாங்கல்ல, ஒட்டுமொத்த எனர்ஜி இங்க பண்ணக்கூடிய பூஜையில இருந்து, இங்க சொல்லக்கூடிய மந்திரத்துல இருந்து, இங்க பண்ற அபிஷேகத்துல இருந்து எல்லாம் அந்த காற்றுல அந்த ஒலி அலைகள் பரவி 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 அதை ஃபுல்லா உள்வாங்கிறது முழுக்க முழுக்க இந்த தல விருட்சங்கள் தான். எவ்வளவு பழசு பாருங்க, அது அப்படியே அவதார மரம் மாதிரி போயிட்டு இருக்கு. இங்க உங்களுக்கு கேமரால சின்னதான் தெரியும், ஆனா ரொம்ப பெருசு. நான் பார்த்த தல விருட்சங்கள்ல ரொம்ப பெருசு, ரொம்ப அடர்த்தியும் இது. இதே மாதிரி யாராச்சும் வந்து ரொம்ப சில புராதன கோவில்கள் இருக்கும், சில பழமையான கோவில்கள் இருக்கும், ஆனா கவனிப்பார் இல்லாம இருக்கும். அப்பப்போ கோவிலை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க, பூஜைங்க நடந்துட்டு இருக்கும், ஆனா அமைதியா இருக்கும். எந்த ஒரு கமர்ஷியல் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்காது. பரிகாரம் பண்றோம், ஹோமம் பண்றோம் அப்படின்ற பேர்ல ரொம்ப பெரிய தொந்தரவுகள் எல்லாம் அதை சுத்தி இருக்காது. அமைதியா நிசப்தமா இருக்கும் அந்த கோவில். அந்த மாதிரி கோவில் இருந்தாலும், அந்த மாதிரி கோவில் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல, உங்களுக்கு தெரிஞ்ச ஊர்ல இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி கோவிலும் இந்த மாதிரியான தல விருட்சமும் இப்படி ஒரு காட்சியும் நமக்கு கிடைக்கிறது அப்படின்றது எவ்வளவு எவ்வளவு லட்சம் கொடுத்தாலும் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் கிடைக்காதுமா.
கண்டிப்பாங்க சார்.
நம்ம இந்த கோவில் ஃபுல்லா நடந்து வரோம், ஏதாச்சும் ஒரு சின்ன சத்தம் இருக்கா பாருங்க. ஒரு ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு செகண்டுக்கு நான் பேசுறதை நிறுத்துறேன். அந்த அமைதி மட்டும் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பறவைகளோட சத்தம் கேக்குதா? ஆக்சுவலாக கோவிலுக்குள்ள, அதாவது கர்ப்ப கிரகத்துக்குள்ள போறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை, அவங்க அனுமதி தரல. அதனால தான் நம்ம வெளியில இருந்து ஷூட்டிங் எடுக்கிறோம். அதையும் அவங்களோட அனுமதியோட கேட்டுட்டு தான், நிர்வாகத்துக்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம பண்றோம். இந்த மரம் பாருங்க, எவ்வளோ உயரமா எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த வேரும் அந்த மரத்தினுடைய வேரும் பின்னி பிணைஞ்சு இந்நேரத்துக்கு கோவிலே மேல தூக்கி இருக்கும். அந்த கோவில் காம்பவுண்டு ஃபுல்லா அந்த வேர் தான் இருக்குது. இந்த கோவிலை விட பழசு இதுங்களாம்.
எப்படி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் இருக்கும் இந்த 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 மரத்தினுடைய வயசு. இந்த கோவிலுக்கு வயசு ஒரு ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் இருக்கும். கிட்டத்தட்ட சோழர்கள் காலத்துல இருந்து இருக்குது இந்த கோவில். ஆஹ் அதாவது பில்டிங் வந்து அப்ப கட்டியிருக்காங்க, காம்பவுண்ட் அதுக்கப்புறமா வந்து போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் மேம்படுத்தியிருக்காங்க கோவிலை. இந்த ஒரு ரெண்டு ஆட்கள் கூட இல்லை அப்படின்னா, இந்த பேச்சு சத்தம் கூட இல்லைன்னா சர்வ நிசப்தமா இருக்கும் இந்த கோவில். மெடிடேஷன் யாராச்சும் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கோவிலுக்கு போய் ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து, அதுவும் கூட்டம் இல்லாத விசேஷம் இல்லாத சாதாரண நாளப்போ வந்து அமைதியா தியானம் பண்ணிட்டு மனசை தெளிவு பண்ணிட்டு போறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முழு அழகையும் கவர் பண்றதுக்கு ட்ரை பண்றீங்க, ஆனா முழு அழகையும் கவர் பண்றதுக்கு ஒரு போன் பத்தாது.
என்ன ஒரு ஆச்சரியம்னா இன்னைக்கு அமாவாசை. எப்படி இந்த அமாவாசையில கூட மக்கள் இந்த இடத்துக்கு வரல?
இன்னைக்கு அமாவாசை, அமாவாசை அப்போ ஆஹ் அமாவாசை இந்த கோவில் இந்த மாதிரி சில கோவிலாவது தப்பிச்சு இருக்குதே, அமைதியா இருக்குதுன்னு நினைச்சு நம்ம சந்தோஷம் தான் படணும்.
கண்டிப்பா.
அந்த கல்லு பாருங்க, அந்த கல்லே வந்து எவ்வளவு எவ்வளவு பழசு பாருங்க. அதுக்கப்புறமா பேட்ச் ஒர்க் நடந்திருக்குது. ஆனா அந்த கல்லினுடைய வயசு உங்களால கணக்கே பண்ண முடியாது. அந்த கல் பாருங்க எவ்வளவு பழசு பாருங்களேன். அந்த கல்லும் அந்த தூணும் அதுவும் எவ்வளவு வெயிட். ஒரு கோவில் பழைய கோவில் அப்படின்றது அந்த கோவிலினுடைய கல்லு, ரெண்டாவது இந்த ஸ்தல விருட்சம், இந்த ரெண்டு போதும் அது எவ்வளவு பழசுன்றதை காட்டி கொடுக்கறதுக்கு. அதை விட ரொம்ப முக்கியம், ஒரு கோவில் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்து இருக்கு அப்படின்றத காமிச்சு கொடுக்கறதுக்கு எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அதை தாண்டி அந்த கோவில்ல ஒரு அமைதியான ஒரு வைப் இருக்குது அப்படின்னா அதுல தெரிஞ்சிடும் அந்த கோவிலுக்கு எவ்வளவு தெய்வீக தன்மை இருக்குதுன்றது. வெயில் ஆ அதுவும் அங்க பாருங்க ஒரு புற்று ஒண்ணு இருக்குது. அது இந்த மாதிரி கோவில்ல கரெக்டா இந்த டைரக்ஷன்ல ஒரு புற்று இருக்கிறது வந்து கொஞ்சம் ரேர். நார்மலான கோவில்கள்ல இந்த மாதிரி இருக்காது. தென்னை மரத்துக்கு பின்னாடி இங்க ஒரு நந்தி சிலை இருக்குது. ஆனா பாருங்க, அந்த புற்று மண்ணெல்லாம் வளர்ந்து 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 அந்த சிலையே மூடிடுச்சு.
கரெக்ட்.
அப்ப அதுக்கு முன்னாடி தரை இருந்திருக்குது.
நேரா சிவன் கோயிலுக்கு நேரா இருக்காரு அவரு, மூலவருக்கு நேரா.
ஆமா, சிவனுக்கு நேரா நந்தி இருக்காரு. நந்திக்கு பக்கத்துல புற்றோடு இருக்கிறது வந்து ரொம்ப ரேர்.
வாவ்.
இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரேர்.
சிவனும் சக்தியும் ஐக்கியமாக இருக்கிற இடம்.
பக்கத்துல தென்னை மரம் வேற.
அந்த கோவிலுடைய தகவல் அந்த அந்த இதுல குறிப்புல இருக்கு பாருங்க. அது யார் யாரெல்லாம் மெயின்டைன் பண்றாங்க, யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்றத பத்தின தகவல்லாம் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு.
ரெண்-
அதோட இப்ப பதினெட்டு வருஷம் கழிச்சு அடுத்த கும்பாபிஷேகம்
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்திருக்கு.
ஆறுல நடந்திருக்கு. இப்போ இருபத்தி அஞ்சு முன்னாடி இப்ப அடுத்த கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க ஜூன் ஜூலைல.
ரெண்டாயிரத்தி ஆறுனா கரெக்டா ஒரு பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. நடக்கும் போது அப்ப நினைச்சுன்னா இப்ப இருபது வருஷம்.
கரெக்ட்.
ஓ, அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல நினைச்சுங்களா ஒண்ணு? ஓஹோ.
ஓகே.
அங்கனமா வாருலகாலுடையாரை யாரு யாருந்தமிழின் பொங்குமிசை பதிகங்கள் பல போற்றி பூந்தருளி கங்கையணி மணிமுடியார் பதிபலவும் கலந்திரைஞ்சி செங்கண் விடை கொடியார் மிடை சுரத்தை சோர் உற்றார்.
பதிகங்கள் பல போற்றி கங்கை எனி மணிமுடியார் சேர்வுற்றார்.
ஆ சாரி சரி விட்டுறார், சாரி தப்பா படிச்சிட்டேன். இந்த பழங்காலத்து ரா பாருங்க, தொணக்கால் இருக்காது, ரூ மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆக்சுவலா அது ரூ கிடையாது, ரூ வந்து வேற மாதிரி போடுவோம் இல்லையா, சின்ன ரூ பெரிய ரூ.
ம்.
இது வந்து துணக்கால் இல்ல அது.
ஓ, சேக்கிழார் வந்து பெரிய புராணத்துல இந்த கோவிலை பத்தி எழுதியிருக்கிறாரு.
ஓஹோ, அவர் எழுதின பாட்டா இது?
திரு இடை சுரத்தை. ஆமா.
சென்னியில மதியணிந்தார் மருவு திருவிடை சுரத்து மண் மண்ணு திரு தொண்டர் குழாமெதிர் கொள்ள வந்தருளி நன்னெடுங்கோபுர மிரைஞ்சி யுட்புகுந்து நற்கோயிற்றனை நற்கோயிற்றன்னை வலங்கொண்டணைந்தார் தம்பிரான் தம்பி தம்பிரான் முன்பு தம்பிரான்றி முன்பு கண்டபொழு தே கலந்த காதலார் கைதலை மேற் கொண்டு தல முறவிழுந்து குலவு பெரு மகிழ்ச்சியுடன் மண்டிய பேரன் குறுகி மயிர் முகிழ்ப்ப வணங்கி எழுந் தண்டர் பிரான் தண்டர் பிரான் தண்டர் பிரான் ரிரு மேனி வண்ணங்கண் ட திசை இப்பார் வண்ணங் கண்ட கண்ட திசை இப்பார் மேனி வண்ணங் கண்ட திசை இப்பார். அப்புறம் இருந்த விடை சுரவு மேவு மிவர் வண்ண மென்னேயன் திருந்த தமிழின் நிற்ப திகத்தலர் மாலை கொடு பரவி திருந்து மனங். இது எவ்வளவு பெரிய பாட்டு இது, ஃபுல்லா தகவலா இருக்குது, ஆனா நமக்கு தான் புரியல. யாருக்காவது இது புரிஞ்சுது அப்படின்னா,
இல்ல, அது ஒரு டென் டைம்ஸ் நம்ம படிச்சோம்னா நமக்கே அது புரிஞ்சிடும்.
ஆமா இல்ல புரிஞ்சவங்க இருப்பாங்க, புரிஞ்சதுன்னா கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம் இந்த கோயிலை பத்தி. உம் ஓகே, ரொம்ப சிறப்புங்க இந்த கோயிலுக்கு வந்தது. இது போன்ற பல அமைதியான, வெளி உலகத்துக்கு ரொம்ப தெரியாத ஆனா ரொம்ப புராதனமான கோவில்கள் இன்னும் பல நம்ம வந்து சந்திக்க வேண்டியது இருக்குது. அது வந்து பெரு தெய்வங்களாக இருக்கட்டும், அல்லது எல்லை தெய்வங்களாக இருக்கட்டும் இருக்கட்டும் அல்லது குலதெய்வம் காவல் தெய்வங்களாக இருக்கட்டும், பல கோயில்கள் இந்த மாதிரி இருக்குது. இன்னும் சொல்லப்போனா நாங்க வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி சிவகாசி போனோம் இல்லையா, நம்ம இதுக்கு முன்னாடி சிவகாசி போனோம் இல்லையா, அங்க வந்து ஒரு குலதெய்வம் கோவில்ல வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. ஆனா எனக்கு அந்த கோவிலுக்கு போனதுல முதல் ஆச்சரியம் என்னன்னா, இந்த உலகத்திலேயே நான் பார்த்த ஒரு காவல் தெய்வம் சம்பந்தப்பட்ட ஒரு கோவில், அந்த அந்த காவல் தெய்வத்துக்கு வந்து உருவமே இல்லை. எல்லா இடத்துலயும் வெறும் விளக்கு மட்டும் இருக்கு. இப்ப அருட்பெருஞ்சோதி வள்ளலார் கான்செப்ட் இருக்கு இல்லையா, உருவம் இல்லாத வழிபாடுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த கோவில்ல எல்லா காவல் தெய்வம் பேரும் இருக்கு, ஆனா அதுக்கு கீழே வெறும் தீபம் மட்டும் இருக்குது, உருவமே இல்லை. ரொம்ப ரேர் நான் அதை பார்த்தது, சிவகாசியில பார்த்தேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரியான கோயில்களை நம்ம இப்பதான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான கோயில்களை இன்னும் இன்னும் வர எபிசோட்ல அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம்.
ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.